அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே இலைமறை காயாய் காக்கின்றான் இதயங்களில் நிலைத்து, தலைமுறை தாயாய் பூக்கின்றாள் தன்னலத்தை குலைத்து, கலைமகள் கையில் புத்தகமாய் காருண்ய வடிவ வித்தகனாய், நிலமகள் மெய்யில் சத்தியமாய் நீதியைப் போல் நித்தமுமாய். கலைமகள் கையில் புத்தகமாய் காருண்ய வடிவ வித்தகனாய், நிலமகள் மெய்யில் சத்தியமாய் நீதியைப் போல் நித்தமுமாய். அன்பே தெய்வம் என்போருக்கு ஆயிரம் கால வாழ்க்கை, துன்பம் தாங்கி நிற்போருக்கு தன்னலமற்ற வேட்கை. மன்னவன் போன்று வாழ்ந்தோறும் மதிப்பு பொய்த்தவர் உண்டு, சின்னவராய் இங்கு வீழ்ந்தோறும் சிறக்க வைத்தது தொண்டு. மன்னவன் போன்று வாழ்ந்தோறும் மதிப்பு பொய்த்தவர் உண்டு, சின்னவராய் இங்கு வீழ்ந்தோறும் சிறக்க வைத்தது தொண்டு. அஞ்சா நெஞ்சம் கொண்டோருக்கு அல்லலில்லா நிலைமை, நெஞ்சில் வஞ்சம் கண்டோருக்கு நிம்மதியில்லா புலமை. அஞ்சா நெஞ்சம் கொண்டோருக்கு அல்லலில்லா நிலைமை, நெஞ்சில் வஞ்சம் கண்டோருக்கு நிம்மதியில்லா புலமை. கொஞ்சமும் மனதில் கஞ்சமின்றி கருணை வடிவாய் நில்லு, தஞ்சமடையா நெஞ்சத்தோடு தைரியமாகச் சொல்லு. நீதி காக்கும் பொதுநலவாதி நீதித்தாயின் பிள்ளை, சாதி மத வாதங்கள் வியாதி சமத்துவமே வெள்ளை. நீதி காக்கும் பொதுநலவாதி நீதித்தாயின் பிள்ளை, சாதி மத வாதங்கள் வியாதி சமத்துவமே வெள்ளை. ஆதி மானிடர் அன்பைப் போன்று ஆதரவாய் நின்று, வாதியாயினும் வரவேற்று என்றும் வணக்கம் செய் நன்று. ஆதி மானிடர் அன்பைப் போன்று ஆதரவாய் நின்று, வாதியாயினும் வரவேற்று என்றும் வணக்கம் செய் நன்று. முன்னோர்கள் பொதுநலம் காக்க முழுமூச்சாய் உழைத்தார், பின்னோர்கள் சுயநலம் பூக்க போதை வீச்சாய் தழைத்தார். முன்னோர்கள் பொதுநலம் காக்க முழுமூச்சாய் உழைத்தார், பின்னோர்கள் சுயநலம் பூக்க போதை வீச்சாய் தழைத்தார். அன்னை தந்தை முதியோரை இங்கு அனாதை இல்லத்தில் ஆக்கி, தன்னலத்தில் ஊறி மகிழ்ந்து தன்மானத்தை போக்கி, தலைக்கு மேலே அனைத்து சக்தி தாய் தந்தையாய் நெஞ்சில், கலைக்கு உறுதுணையாகும் பக்தி கல்வியில் விந்தை பிஞ்சில். தலைக்கு மேலே அனைத்து சக்தி தாய் தந்தையாய் நெஞ்சில், கலைக்கு உறுதுணையாகும் பக்தி கல்வியில் விந்தை பிஞ்சில். நிலை தடுமாறும் மனிதருக்கு நீதி காவல் வடிவாய், தொலை நோக்காகும் தலைவருக்கு தருவோம் வாக்கு முடிவாய். நிலை தடுமாறும் மனிதருக்கு நீதி காவல் வடிவாய், தொலை நோக்காகும் தலைவருக்கு தருவோம் வாக்கு முடிவாய். நன்றி, வணக்கம்.